ஓம் சாய்ராம். மனிதனுக்கு மந்த புத்தி இருக்கக்கூடாது, அதிலும் மாணவர்களுக்கு இருக்கவே கூடாது. இந்த அநேக மாணவர்களுக்கு இந்த மந்த புத்தி இருக்கிறதுனாலே படிப்பு வருவதில்லை, விளையாட்டிலேயே புத்தி, நாம் சொல்வதை கேட்பதில்லை, விளையாடி கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொன்னாலும் அவர்களுக்கு ஏறாது, படிப்பும் வராது, மந்த புத்தியாக இருப்பார்கள். அவர்களுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து மற்ற மாணவர்களிடையே பேசுகின்ற பொழுதும் பழகுகின்ற பொழுதும் அவர்கள் தமக்கு தாமே தாழ்வு மனப்பான்மையினாலே அவர்கள் கூனி குறுகி நிற்பார்கள். பெற்றோர்களும் அப்படித்தான். அந்த பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களும் கூட படிப்பு விஷயத்திலே பேசிக்கொண்டிருக்கிற பொழுதோ மாணவர்களை பற்றி உரையாடி கொண்டிருக்கிற பொழுது அவர்களும் கூட கூனி குறுகி நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இந்த மாதிரி மந்த புத்தியாக இருக்கிற மாணவர்களுடைய பெற்றோர்களும் அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இதிலிருந்து விலக வேண்டும். மாணவர்கள் நல்ல சுறுசுறுப்பாக உற்சாகமாக படித்து முன்னேறி நல்ல விடைகளை, நல்ல கேள்விகளுக்கு சரியான விடைகளை எழுதி ஞாபக சக்தியோடு எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல விதமாக படித்து முன்னேறி கேட்ட கல்லூரியிலே கேட்டவாறு இடம் கிடைத்து நல்லபடியாக படித்து முடித்து நல்ல உயர்ந்த பதவிகளிலே அமர்ந்தால்தான் பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி. அப்படியான நல்ல மகிழ்ச்சியை கிடைப்பதற்காக மாணவர்கள் சொல்ல வேண்டிய மகத்தான ஒரு மந்திரம் ஆதி பராசக்தி மந்திரம். ஆதி பராசக்தி மந்திரத்தை குறிப்பாக மாணவ மாணவியர்கள் படித்து வந்தார்கள் என்று சொன்னால் இந்த மந்த புத்தி நீங்கி ஆதி பராசக்தியின் அருள் கிடைத்து நல்ல ஞாபக சக்தி கிடைத்து மகிழ்ச்சியாக அவர்கள் படிக்கக்கூடிய நல்ல உற்சாகத்தை உற்சாகத்தோடு படித்து ஊக்கத்தோடு படித்து நல்ல மதிப்பெண் பெறுவார்கள் என்பது நிச்சயம். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் நூற்றி எட்டு முறை அந்த மாணவர்களோ அந்த மாணவர்களின் பொருட்டு பெற்றோர்களோ இதை கூறி வந்தார்கள் என்று சொன்னால் மந்த புத்தி கண்டிப்பாக நீங்கும், மகத்தான புத்தி அவர்களை வந்து சேரும். இப்பொழுது அந்த அழகான மகத்தான சக்தி மிகுந்த ஆதி பராசக்தி மந்திரத்தை நாம் பார்ப்போம். அவிதயானாம் அந்தஸ்திமிர மிகிரத் வீபநகரி ஜடானாம் சைதன்ய ஸ்தபகமரந்த ஸ்திரீதி ஜரி தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷட்ரா முராரி புவராகஸ்ய பவதி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொல்லி வந்தோமானால் பிள்ளைகள் நல்லபடியாக படிப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள், மகோன்னதமான நல்ல நிலைக்கு வருவார்கள். ஓம் சாய்ராம்.